பிரதர். பொய்யில என்ன கூட கேட்டாரு.
ஆ.
என்ன கூட கேட்டனால தான் லாஸ்ட் டைம் வந்து சாட் போட்டேன்.
இல்ல நீ பெத்து போட்டவனால கேட்டாங்க அந்த தேவடியா பையன்.
விடுங்க பிரதர், வேணாம் பிரதர், ப்ளீஸ்.
ஆ? டேய், நீ எல்லாம் உன்னெல்லாம் அறுத்துருவேன்டா தெரிஞ்சு. நீ எல்லாம் என்கிட்ட நீ இந்த கேள்விக்கெல்லாம் நீ தமிழ்நாட்டுல எங்க சிக்கினாலும் உன்னை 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 உன் குஞ்சாமணியா இருக்கிறதுக்கு என்கிட்ட ஆள் இருக்குது, புரியுதா? நீ நினைச்சிட்டு இருக்காத பாபி சாமியல் ரொம்ப அப்படியே யோகிய
பிரதர் வேண்டாம் வேண்டாம் பிரதர். இல்ல சரி விடுங்க. நான் அந்த சாட்டு
உன் ரொம்ப இங்க பாரு, சாக்கடையில இறங்கி உன்னை அடிக்கணும்னு நினைச்சாலும் இறங்கி அடிச்சிருவோம் உன்னைய.
நபி எதுக்கு கீழே போறீங்க?
இல்லைங்க, அவன் பாருங்க, அவன் மூணு கடவுளா மூணு கடவுளான்னு சரி, அவனுக்கு ஒரு பைத்தியம்.
எதுக்கு கை தூக்குறீங்க?
சரி, அதை விட்டு போட்டு இன்னொருத்தன் குடும்பத்தை இழுக்கிறதெல்லாம்
பாய் பிரதர், பாய் பிரதர், போதும் போதும் போதும். நிறுத்திக்க.
அவ்வளோ மறக்க மாட்டேனுங்க, மறக்க மாட்டேன்.
வேணாம் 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 வேணாம்.
என்னோட தேவையா பையன் என்ன கேள்வி என் குடும்பத்தை
பிரதர்.
பிரதர் பிரதர் வேண்டாம் பிரதர்.
இழுத்துருக்குறான்.
நான் அதுதான் ஜேக்கப் பிரதர் மேல ஏத்தாதீங்கன்னு.
ஓகே.
ஜேக்கப் பிரதர் நீங்க பண்ணது சரியில்லை brother.
Brother Jacob brother,
இல்ல இல்ல அப்படி இல்ல. பிரதர் கொஞ்சம் நீங்க வேண்டாம், அதை விட்டுருங்க. சரி வேற ஏதாவது பேசுங்க.
இல்ல உன் பொண்டாட்டி நீ விட்டு கொடுக்குறியாடா இவன்கிட்டயாவது? உன் பொண்டாட்டி விட்டு கொடுத்தா சம்பாதிக்கிற.
ஜேக்கப் பிரதர் சாட் ஆஃப் பண்ணுங்க brother. Brother Jacob brother please. நீங்க ரசிக்கிறீங்களா பிரதர்? இதை ரசிக்கிறீங்களா? ப்ளீஸ் வேண்டாம். இது அவரையும் நீங்க கெடுக்குறீங்க.
இல்ல இல்ல நான் அவரை ரிமூவ்
மற்றவங்கள்ட்ட இருக்கிற வேண்டாம். அவர் வார்த்தை அவர் மனசையும் கெடுக்குறீங்க, இவர் வாயையும் கெடுக்குறீங்க.
ரிமூவ்
வேண்டாம், சரியில்லை, விட்டுடுங்க.
ஐயா நீங்க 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 ஏதோ சொல்றத பார்த்தா நான் என்னவோ பாபி பிரதர் மேல ஏத்தி பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி ரசிச்ச மாதிரி சொல்றீங்க.
இல்லைங்க, அவ்வளோ இவனை விட மாட்டேனுங்க, இவனை விட மாட்டேன். இவன் எங்கேயாவது அந்த மெட்ராஸ் பக்கம் வந்து அந்த சுகந்த்குமாரை பாக்குறதுக்கோ இங்க பாக்குறதுக்கோ எங்கேயாவது வந்தான்னு வச்சுக்கோங்களேன், இவன் அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவான்னு நினைக்காதீங்க. இவனை யாரை வச்சு எங்க வச்சு எந்த கேஸ்ல எப்படி வச்சு உள்ளதல்னு எனக்கு தெரியும், எங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், புரிஞ்சுதா? நம்ம ஆளுங்க வந்து இவங்ககிட்ட டிபேட் கூப்பிடுறாங்கல்ல, வரமாட்டான், சரிங்களா? ஆனா டிபேட் ஏன் ரூமுக்கு வா, ஏன் வீட்டு பெட்ரூமுக்கு வா, என் பொண்டாட்டியை விட்டு கொடுக்குறேன்.
பிரதர்
பிரதர் ப்ளீஸ் பிரதர், ப்ளீஸ் அதெல்லாம்
வேண்டாம் பிரதர்.
அப்படித்தாங்க இவனை பேசுவேன், அப்படித்தாங்க.
வேணாம் பிரதர். இல்ல பிரதர், தப்பு பிரதர்.
என் ரூமுக்கு வா, என் ரூமுக்கு வான்னா
இல்ல இல்ல, தப்பு இது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் பிரதர்.
என்ன அர்த்தம்?
வேண்டாம் பிரதர். நீங்க அவரை பேசுறீங்களா?
இல்ல இல்ல, என் ரூமுக்கு வந்து வந்து என்னை வந்து அவுக்கு சொல்லுவேன், நீ வந்து விட்டுதான் சொல்லுவியா?
நீங்க அவரை பேசுங்க. நான் இது ஏத்துக்கவே மாட்டேன் பிரதர். வேணாம் பிரதர், வேணாம் பிரதர்.
சரி பிரதர்
ஜாக்கப் பிரதர்,
அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டேங்க இவனை.
இருங்க எங்க எங்க
நீங்க நான் எண்டு பண்ணு சொன்னேன்.
ஸ்டீஃபன் எங்க
நீங்க எண்டு பண்ணுன்னு சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. நீங்க என்ன ரசிக்கிறீங்களா என்னன்னு தெரியல பிரதர்.
பண்றேன்?
இல்லைன்னா என்ன ரிமூவ் பண்ணிடுங்க.